உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இந்த மூல மந்திரத்தை மனதில் நினைத்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் உங்களை வந்து சேரும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே தனுசு ராசியை சார்ந்தவர்கள் யார்? பக்தியின் மூலம் சக்தி பெற்று அந்த சக்தியின் மூலம் சாதனை செய்யும் தனுசு ராசிக்காரர்கள், நிர்வாக திறமையிலே கொடிக்கட்டி பறக்கின்ற அருமையான யூகம் கொடுத்து அனைவரையும் காப்பாற்றக்கூடிய அதீத சக்தி உடையவர்கள். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? மூலம் 1 2 3 4 பாதங்கள், புராணம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்டதுதான் 9 பாதங்களை உள்ளடங்கிய தனுசு ராசிக்காரர். இந்த ஜூன் மாதத்தில் நடக்க இருக்கின்ற 5 பெயர்ச்சிகள் என்னென்ன? 2 பெயர்ச்சி புதனுக்கு உரியது, ஒரு பெயர்ச்சி சூரியன், இன்னொரு பெயர்ச்சி செவ்வாய், 5வது பெயர்ச்சி சுக்கிரன். இதையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பொது பலனோடு கணக்கிட்டு நாம் பலாபலனை வழங்க இருக்கின்றோம். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே நடக்க இருக்கின்ற பலாபலன்கள்: உங்கள் திறமைகளை மூலதனமாய் கொண்டு வாழ்க்கையிலே முன்னேற்றம் காணும் தனுசு ராசிக்காரர்கள், நீங்கள் எடுக்கும் காரியங்களில் குறுக்கு வழியை பின்பற்ற மாட்டீர்கள். இந்த ஜூன் மாதம் எல்லா விதத்திலும் நன்மை உண்டாகும். எதையும் செய்து முடிக்கும் துணிச்சல் அதிகரிக்கும். எதிலும் வெற்றியும் சந்தோஷத்தையும் தரும். பணம் வருவது அதிகரிக்கும். எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும்.
தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு, கீழ் நிலையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் உண்டாகும். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும். துணிச்சலாக முயற்சிகளை மேற்கொண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை காண்பார்கள். மேல் அதிகாரிகளால் நன்மை ஏற்படும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் குதூகூலம் உண்டாகும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாய் பொழுதை கழிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்க நிலை மாறும். பெண்களுக்கு காரியங்களை துணிச்சலாய் செய்து முடித்து வெற்றிகளை காண்பீர்கள். எதிர்ப்புகள் விலகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் நடந்து முடியும். கலை துறையினருக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டை பெறுவீர்கள். ஆடை ஆபரணங்கள் சேரும். விளையாட்டு துறையில் உள்ளவர்களுக்கு பரிசும் பாராட்டுதல்களும் கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு பயணங்களால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் கிடைக்கும். நிலம், வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் கைகூடி வரும். நீதிமன்ற வழக்குகளில் இருந்து விடுபடுவீர்கள். வேதாந்த விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெற துணிச்சலாய் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாய் நடக்கும். மூலம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் தங்கள் தொழில்களில் விரிவாக்கம் செய்யும் முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதற்கு தேவையான பண உதவியும் கிடைக்க பெறுவீர்கள். ஆனால் போட்டிகள் பற்றி கவலைகள் தோன்றும். சமாளிக்க முயல்வீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது திறமையால் அலுவலக பணியை சிறப்பாக செய்வார். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். மனைவி குழந்தைகளோடு சந்தோஷமாய் பொழுதை கழிப்பீர்கள். ஆன்மீக பணிகளிலே நாட்டம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உடையவர்கள் தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். வாகன லாபம் ஏற்படும். தகப்பனாருடன் வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வெளி தொடர்புகளில் எச்சரிக்கை தேவை. என்னபடி காரியங்களை செய்து முடிக்க சூழ்நிலை ஏற்படும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவது நல்லது. கௌரவம் உயரும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? சித்தர்களை வணங்கி வர மனதில் தைரியம் கூடும். காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 1, 27, 28, 29. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் 12, 13. அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள், சிகப்பு, பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 3, 5, 1, 9 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஜூன் மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியில்தான் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. இந்த பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற உண்மையை, அந்த நன்மையை மற்றவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.